ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டிலேயே தேங்காய் பன் வந்து அவனே இல்லாமல் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பால், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சுகர் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அது நல்லா ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பசைஞ்சிக்கோங்க. நல்லா பசைஞ்சிட்டு இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட சைஸே வந்து டபுள் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி போட்டு அதை வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டு வைங்க. ஏன்னா கொஞ்சம் பெருசாகவும் ஒரு மணி நேரம் கழித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து சூடு ரொம்ப இருக்கக்கூடாது, எண்ணெய் லைட்டான ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே இதை பொரித்து எடுத்துக்கோங்க. இதோட ஸ்டஃபிங் வந்து இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இதை சும்மா கூட சாப்பிட்லாம். நீங்கள் நம்ம வந்து ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அது கூட முந்திரி தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி திருவி சேர்த்துக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூட வந்து நம்ம கொஞ்சம் சீனி சேர்த்துட்டு இந்த மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட வந்து டூட்டி ஃப்ரூட்டி இல்லைன்னா செரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் உள்ள மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.